ஓகே.
என்ன இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்களா? So hi hello, welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து Ramanathapuram த்தில் வந்து புறா ஃபுல்லுமே சேல்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஏகப்பட்ட புறா நம்ம வந்து சேல்ஸ் போட்டிருப்போம். வாட்ஸ்அப்பில் இருந்து எடுத்து தான் போட்டது. அது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாய்கிட்ட இருந்து போட்டது தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில புறாக்கள் வந்து சேல்ஸ் இருக்குது, அதாவது விற்பனை இருக்குது. நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து கேட்குறது என்னென்னா, ப்ரோ புறா சேல்ஸ் இருக்கா, கர்ணப்புறா இருக்குதா, கர்ணப்புறா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்கிங்க, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்கிங்க, இன்ஸ்டாகிராமு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கர்ணப்புறாக்கள்லாம் அந்த அளவுக்கு வந்து சேல்ஸ் இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட வந்து ஏகப்பட்ட கர்ணப்புறாக்கள் இதில் பேர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாக்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கான வீடியோ தான். ஸோ யாருக்கும் இந்த வீடியோவில் பார்க்குற புறா எதுவும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக ஃபோன் பண்ணி இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம நேராக வீடியோக்குள்ளே வாங்க, போயிட்டு என்னென்ன புறாலாம் இருக்குது, ஸோ எவ்வளோ என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். நிறைய வீடியோக்குள்ளே வாங்க போகலாம்.
பூவே குஞ்சு புறாவே, குங்கும பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஒன்று விடுவா பாய், இல்லை அப்படியே நிற்கட்டுமா?
அப்படின்னு பாய். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து கர்ணப்புறா வந்து இதுதான் சேல்ஸ் இருக்குது. ஸோ இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா Over Adi ப்ளஸ் Timing அந்த மாதிரியான பேடு தான். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பேராக தான் இருக்குது. ஸோ இதில் யார் யாருக்கு என்னென்ன புறானுமோ நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து ரேட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் இப்போ வந்து கேட்கலாம் பைக்கிட்ட.
வாங்கின ஒரு ஆள்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா சேல்ஸு தான். எல்லா புறாவுமே பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த புறா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபோட்டோவில் வந்து மார்க் பண்ணி இல்லைனா ஏரோ ஏதாச்சும் இது பண்ணிட்டு நீங்கள் வந்து எது எது பேர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் இதில் வந்து சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாய்கிட்ட வந்து கேட்டலாம். இப்போ இதெல்லாம் ப்ரைஸ் எவ்வளோ போய் வருது?
அதெல்லாம் ஜோடி ஒரு 1200 கொடுத்துருவோம் பாய். மொத்தமாக எடுத்தாங்க
ஸோ மொத்தமாக நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா இதில் உள்ள எல்லாமே லாட்டாக எடுத்துக்கிறேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு செட்டு வந்து 1200 ரூபா, 1200 அந்த ரேட் வரும். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து இல்லை பாய் எனக்கு வந்து ஒரு செட்டு தான் வேணும் அந்த மாதிரி அப்படி சொல்கிறவங்களுக்கு எவ்வளோ பை?
ஒரு 1300 1400 கொடுத்துருவோம் பாய்.
ஸோ பார்த்தீங்கன்னா 1400 ரூவா வரும். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு எக்ஸஸாக அது வந்து நீங்கள் மதுரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, ஸோ திருநெல்வேலி
அதே மாதிரி இதில் 2 செட்டு பறவை செட்டு கிடக்குமா, அதே சொல்லிக்கிறேங்க பாய்.
வர அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அதுவுமே நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பை?
இல்லை 2 செட்டு பறவை மட்டும் நிற்கிது பாய். பறவை புறா தனியாக 2 செட்டு
ஸோ 2 செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பறவை நிற்கிது. ஸோ அதுவும் யாருக்கும் வேணும், பறவை வேணும், என்கிட்ட பறவை இல்லவே இல்லை ஸோ அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து பறவை செட்டுமே நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ பை டிரான்ஸ்போர்ட்டு அப்படிங்கும்போது வந்து எவ்வளோ பை அதுக்கு வந்து சார்ஜ் ஆகும்?
பாய். டிரான்ஸ்போர்ட்டு ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு வரும் பாய்.
சரி பாய்.
இல்லை பாய், மேக்ஸிமம் 500 ரூபாய்க்கு மேலே தாண்டாது பாய்.
500. ஸோ பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டு அப்படிங்கும்போது நம்ம வந்து புறா வந்து வண்டியில் தான் அனுப்பிவிடுவோம், அதாவது பஸ்ஸில் தான் அனுப்பிச்சி விடுவோம்.
ம்
பார்சல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதெல்லாம் பக்காவாக நல்லா நீட்டாக வந்துடும். ஸோ அது போக உங்களுக்கு வந்து இல்லை பாய் இது வந்து அடிக்குமா இல்லை அடிக்காதா எனக்கு டவுட்டாக இருக்குது பாய், நீங்கள் என்ன பாய் அடிக்காத புறா தந்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி வேணும்னா உங்களுக்கு அதுக்கான வீடியோ ப்ரூஃபும் நீங்கள் என்ன புறா வேணுமோ அதை சொல்லுங்கள், அதை நம்ம கண்டிப்பாக ஏற்றி விட்டு அதுக்கான வீடியோவையும் காமிச்சு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பேட் எடுத்துக்கோங்க. ஸோ பாய் என்ன பாய் இந்த புறா தந்தீங்களா, வீடியோ பார்த்துட்டு வாங்கினேன் அடிக்கலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு எந்த புறா வேணுமோ அதை நம்ம ஏற்றி விடுவோம். ஏற்றி விட்டுட்டு ஓகே நான் மட்டும் சொல்லுங்கள், நம்ம பார்சல் போட்டுடலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எதெல்லாம் பை ஜோடி, எல்லாமே ஜோடி தானா?
ஆமாம் பாய். ஆணு தனியாக பொட்டை தனியாக எல்லாம் ஜோடி தான் நிற்கிது.
ஸோ எல்லாமே ஜோடி ஜோடியாக தான் இருக்குது.
எக்ஸ்ட்ரா மட்டும் 2 ஆண் நிற்கும், அவ்வளோ.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோட்டோவும் தனியாக முடிஞ்ச அளவுக்கு போடுவோம், செட்டு தனித்தனியாக. அதுலேயும் பார்த்துட்டு நீங்கள் வந்து எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள், நம்ம வந்து இது பண்ணிடலாம். இப்போ டிரான்ஸ்போர்ட்டுன்னு சொல்லிங்களா, டிரான்ஸ்போர்ட் வந்து எந்த ஏரியாக்கெலாம் கொடுக்கலாம், அதாவது எந்தெந்த லொக்கேட்டடான ஊருக்கெலாம் நம்ம வந்து இப்போ கொடுத்துட்ருக்கோம்?
ஆமாம் பாய். பாய் பஸ் வசதி எங்கெல்லாம் நம்ம Ramanathapuram லொக்கேஷன், நம்ம லொக்கேஷன் பஸ் வசதி எங்கிட்டலாம் அதிகமாக ஈஸியாக இருக்கோ அதெல்லாம் கொடுத்துடலாம் பாய்.
சரி சரி, ஓகே ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மதுரைக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓகே
திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, இந்த மாதிரி பட்டுக்கோட்டை, இங்கிட்டு ஏரியா, நாகப்பட்டினம், நாகூர், இந்த மாதிரி எல்லா ஊருசையும் கொடுத்துடலாம் பாய்.
okay okay okay.
ரொம்ப லாங்கு மட்டும் கொஞ்சம் டவுட்டு பாய்.
So அந்த இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் மட்டும் கொஞ்சம் கஷ்டம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சைடு அந்த தென்காசி அந்த பக்கம் இருக்கிறவங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, அப்புறம் கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவில், அந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்களும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ புறாவெல்லாம் பார்க்கும்போது எல்லா புறாவுமே தெளிவாக தான் இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா புறா எல்லாமே தெளிவாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் எந்த ஒரு மாற்றம் அந்த மாதிரி எதுவும் இருந்தாலும் ஸோ நீங்கள் வந்து அவர்கிட்ட அவரோட நம்பர் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடுறேன். அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேர் எதுவோ அந்த ஃபோட்டோ தனியாக அனுப்பிவிடுவாப்பில். அனுப்பிவிட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ வந்து
மொத்தமாக வந்து இங்கே வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அது என்ன பை எதுவும் இது உண்டா? நம்ம சேனல் பேரை சொல்லி வராங்க, இந்த மாதிரி குஞ்சு புறாவில் பார்த்தோம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டாங்கன்னா எதுவும் ஆஃபர் பண்ண வாய்ப்பு இருக்கா பாய்?
லாட்டாக எடுத்தாவா பாய்? ஒரு பீஸ் 550 ரூபான்னு கொடுத்துருவோம் பாய்.
ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம ஸோ எல்லாத்தையும் எடுக்கிறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோ பார்த்தோம், குஞ்சுப்புறா சேனலில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கோசமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கம்மியான ரேட்டில், அதாவது பீஸ் வந்து 550 சொல்லியிருக்காப்புல.
ஆனால் மொத்தமாக எடுக்கிற மாதிரி வரும் பாய். எல்லாத்தையும் எடுக்கணும், எல்லாத்தையும்
ஸோ நீங்கள் நேரில் வாங்க, வந்துட்டு மொத்தமாக பாருங்கள். பார்த்துட்டு ஒரு லாஃப்டாக எடுக்கிறேன், மொத்தமாக எல்லா செட்டையும் எடுத்துக்கிறேன் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்து பண்ணிக்கலாம். அது ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கும் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எடுக்கும் போது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புறா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டி தான் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா Over Adi ப்ளஸ் அது போக வந்தீங்கன்னா Timing கொடுக்குற பேடு தான். ஸோ எல்லாமே நல்ல புறாவாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணி அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அவங்களுக்காண்டியே தான் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து போடுறோம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து கொஞ்சம் பட்டாலாம் இருக்குது. ஸோ அதையும் பார்ப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து கொஞ்சம் இதை விட கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ ஆனால் அதுவுமே தரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பட்டாசையும் பார்த்துட்டு அப்படியே வந்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த செட்டை பார்ப்போம். நெக்ஸ்ட்டு அப்படியே அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பட்டா பார்க்கலாம் அப்படின்னு இருந்தோம். அதாவது கர்ணப்புறா கொடி பட்டாசு வந்து இது பண்ணலாம் பார்க்கலான்னு பார்த்தா, ஸோ வந்து அது புறா வந்து எல்லாமே ஒன்று போல் கிடக்கு. ஸோ வந்து புறா வந்து பிரிக்க முடியல, ஏன்னா பேரோடி கிடக்கு. பேர் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற புறா ஓடி சேர்ந்து கிடக்கிறதுனால எது பட்டா எது இதுன்னு உங்களுக்கு வந்து அது கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ அது வந்து நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நம்ம வந்து இது பண்ணலாம். பட்டாவை மட்டும் தனியாக எடுத்து போட்டு சேல்ஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ரீடிங் செட்டு தான். இப்போ நம்ம பார்த்தோம்ல, அது எல்லாமே ப்ரீடிங் செட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க செட்டு தான். அவங்க வந்து ஒரு கடை வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான பொருள் தான் இங்கே போட்டிருக்காங்க. அந்த PVC pipe அந்த மாதிரி பொருள்லாம் கிடக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா இது பெரிய செட்டு. இதெல்லாம் போன வீடியோவிலே பார்த்துருப்போம். ஸோ இது மஞ்சள் கண்ணா?
அது மஞ்சள் கண்ணு பாய். அது கர்ண அடிக்கு நல்லா பறக்கும்.
ஆ சரி சரி சரி.
இது பறவை புறா. ஏற்றி விடு. ஏற்றிடுவோம். அதை ஏற்றி விடு. கொஞ்சம் அங்கிட்டு போனால் கவர் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி தான் இந்த வீடியோ நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ யாருக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. எதனாலனா நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்து சேல்ஸ் கேட்டிங்க, நம்மக்கிட்ட இல்லாத ஒரு காரணத்தினால. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து நம்ம மெனக்கிட்டு போயிட்டு இது பண்ணி வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி நம்ம போயிட்டு அவங்க ஏரியாவில் போய் வீடியோ எடுத்து நம்ம வந்து யூடியூப்பில் போடுறோம். ஸோ உங்களுக்கு வந்து வேணும்னா நீங்கள் வந்து கான்டெக்ட் பண்ணி வாங்குங்க. நேரில் போய் வாங்குறவங்க Ramanathapuram Thirupalaikudi அந்த ஏரியாவில் போய் நீங்கள் வந்து எடுத்துக்கிடலாம். ஸோ புறா வந்து நல்லா தான் இருக்குது. நேரில் பார்த்து எடுக்கிறவங்க நேரில் பார்த்து எடுத்துக்கலாம். மொபைலில் வேணும்னாலும் மொபைலில் பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இதுக்கு அடுத்தடுத்து அவங்க ஃப்ரெண்டு கேஜி அதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. லாஸ்ட்லாம் இன்னும் ஒரு அடுத்த வீடியோவும் அந்த மாதிரி தான் வரும். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.